இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். இவங்களுடைய பெயர் தான் மீனா. இவங்களுக்கு வயது வந்துட்டு 22 வயது ஆகுது. நம்ம மீனா வந்துட்டு கல்லூரிக்கு போகும்போதே தான் கூட படித்த ஹரி அப்படிங்கிற ஒரு பையனை வந்துட்டு காதலிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம மீனா வந்துட்டு வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு அப்படிங்கிறதுனால ரொம்பவே செல்லமாக வளர்க்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ஹரி வந்துட்டு மீனாவுடைய கிளாஸ்மேட் அப்படிங்கிறதுனால நட்பு ரீதியாக தான் ரெண்டு பேருமே மொத மொத சந்திப்பில் வந்துட்டு பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் நாளடைவில் நம்ம ஹரியோடைய கேரக்டர் வந்துட்டு நம்ம மீனாவுக்கு ரொம்பவே பிடிக்க ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மீனா வந்துட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாங்க. யார்கிட்டயா இருந்தாலும் ரொம்பவே வெள்ளிந்தியாக பேசக்கூடிய ஆள் தான். இருந்தாலும் நம்ம ஹரியை வந்துட்டு ரொம்பவே பிடிச்சு போனதுனால வேறு யார்கிட்டேயும் பேசாமல் நம்ம ஹரிக்கிட்ட வந்துட்டு ரொம்பவே நெருங்கி பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதனாலேயே நம்ம ஹரிக்கும் நம்ம மீனாவை ரொம்பவே பிடிக்க ஆரம்பிக்குது. ரெண்டு பேருமே கல்லூரி படிக்கும்போதே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே டீப்பாக லவ் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. இவங்க வந்துட்டு கல்லூரி படிக்கும்போதே நம்ம நல்லபடியாக காலேஜ் படித்து முடித்ததுக்கப்புறமா ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போனதுக்கப்புறமா வீட்டில் வந்துட்டு சொல்லிவிட்டு ரெண்டு பேருமே தான் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு குடும்ப வாழ்க்கையை சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரெண்டு வீட்டார் சைடுமே தன்னுடைய அம்மா அப்பா கிட்ட ஹரியும் வந்துட்டு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மீனாவும் நம்ம ஹரியை பற்றி வீட்டில் சொன்னதுக்கு ரெண்டு வீட்டு சைட்லேயுமே எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை அப்படிங்கிறதுனால ரொம்பவே நல்லபடியாக கல்லூரி வாழ்க்கையும் இவங்களுக்கு வந்துட்டு போகவும் ஆரம்பிக்குது. நம்ம ஹரிக்கு வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே நம்ம படித்து முடித்ததுக்கப்புறமா நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கு வந்துட்டு நம்ம போய் தனியாக ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படிங்கிறது தான் ஒரு கனவாகவே இருந்துக்கிட்டு இருந்திருக்கு. ஆனால் நம்ம மீனா வந்துட்டு ஓரளவுக்கு வசதியான பொண்ணு அப்படிங்கிறதுனால நம்ம மீனாவுக்கு எந்த ஒரு கனவும் கிடையாது. ஆனால் நல்லபடியாக டிகிரி வந்துட்டு முடிச்சுட்டு தான் ஆசைப்பட்ட ஹரியை வந்துட்டு மேரேஜ் பண்ணோம்னா போதும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய கனவு வாழ்க்கை இருக்கும்போது நம்ம மீனா வந்துட்டு நம்ம ஹரிக்கிட்ட வந்துட்டு ரொம்பவே மோட்டிவ் பண்ணி நம்ம ஹரியும் வந்துட்டு நல்லபடியாக எக்ஸாம்லாம் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ஹரி வந்துட்டு படித்து முடித்த உடனே தன்னுடைய காலேஜ்லேயே கேம்பஸ் இன்டர்வியூ வந்துட்டு அட்டன் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு கேம்பஸ் இன்டர்வியூவில் நம்ம ஹரி வந்துட்டு செலக்ட் ஆகி சென்னையில் இருக்கக்கூடிய MIT கம்பெனியில் வந்துட்டு அவருக்கு ஒரு நல்ல வேலையும் கிடைக்க ஆரம்பிக்குது. ஒரு ரொம்பவே மகிழ்ச்சியான நம்ம ஹரி வந்துட்டு நம்ம மீனா கிட்ட வந்துட்டு எனக்கு நான் ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு நல்ல ஒரு கம்பெனியில் வேலை கிடச்சிருக்கு. அதனால நான் வந்துட்டு கொஞ்ச நாள் வேலைக்கு போய் நம்மளுக்குன்னு ஒரு வீடு கட்டுறதுக்கான இடத்த வந்துட்டு வாங்கினதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணத்தை பண்ணிவிட்டு நம்ம சென்னை போய் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்ட நம்ம மீனா வந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் இவ்வளோ நாள் ரெண்டு பேரும் காலேஜில் வந்துட்டு ஒன்றா படிச்சுட்டு டெய்லியும் நம்ம வந்துட்டு மீட் பண்ணிகிட்டு இருந்துட்டு இப்போ திடீர்னு உன்னை பிரிஞ்சு நான் எப்படி ஹரி இருப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க.
இருந்தாலும் வேறு வழி கிடையாது அப்படின்ட்டு நம்ம மீனாவும் அவங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹரியை வந்துட்டு நல்லபடியாக வேலைக்கும் அனுப்பிச்சி விட்றாங்க. நம்ம ஹரி வந்துட்டு சொன்ன மாதிரியே வேலைக்கு போயிட்டு ஒரு இடம் ஒன்று வந்துட்டு வாங்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இடம் வாங்கி நல்ல ஒரு பெரிய வீடாகவும் கட்டவும் ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஒரு 2-3 வருஷத்துலேயே தான் ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு நல்ல பெரிய வீடாகவும் கட்டவும் ஆரம்பிக்கிறாங்க. கட்டி முடித்ததுக்கப்புறமா நம்ம மீனாவுடைய வீட்டில் வந்துட்டு பொண்ணு பார்த்து அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு மாதத்துலேயே தேதி வச்சு நல்லபடியாக நம்ம மீனாவை திருமணமும் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணதுக்கப்புறமா நம்ம மீனாவை வந்துட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரவும் ஆரம்பிக்கிறாங்க. அது நல்ல ஒரு பெரிய வீடு அப்படிங்கிறதுனால ரொம்பவே சந்தோஷமாக ரெண்டு பேருமே தனி வீட்டில் வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மீனாவுக்கு வந்துட்டு தன்னுடைய வீட்டிலேயே ரொம்பவே சொகுசாக வாழ்ந்ததுனால வீட்டு வேலை எதுவுமே பெருசாக தெரியாது. இருந்தாலும் தன்னுடைய கணவருக்காக அட்ஜஸ்ட் பண்ணி வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம மீனாவுக்கு வந்துட்டு படித்து முடித்ததுக்கப்புறமா எங்கேயும் வேலைக்கெல்லாம் போகலை. அவங்களுடைய கனவே நம்ம ஹரியை கல்யாணம் பண்ணுறது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேறு எந்த ஒரு வேலைக்கும் போகலை. நம்ம கணவரும் நல்லபடியாக சம்பாதிக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஹரியும் நம்ம மீனா வந்துட்டு எந்த ஒரு ஃபோர்ஸும் பண்ணவும் கிடையாது. தன்னுடைய வீட்டில் தன்னுடைய மனைவி கூட ரொம்பவே சந்தோஷமாக உல்லாசமான ஒரு குடும்ப வாழ்க்கையை தான் வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்க லைஃப்பில் திருமணமாகி கிட்டத்தட்ட 2-3 வருஷம் ஆகியும் தனக்கு வந்துட்டு குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு குறைபாடு மட்டும் ரெண்டு பேர்த்து மனசுலையுமே ஒரு அச்சத்தை வந்துட்டு ஏற்படுத்திக்கிட்டே இருந்திருக்கு. அந்த ஒரு விஷயத்தில் மட்டும்தான் இவங்களுக்கு டிராபேக் ஒழிய மற்றபடி லைஃப்பில் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டும் இருந்திருக்கிறாங்க. ஆனால் நம்ம மீனா வந்துட்டு சொகுசாக வாழ்ந்த பொண்ணு அப்படிங்கிறதுனால இவங்களால் ஒரு கட்டத்துக்கு மேலே வீட்டு வேலை எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்ய முடியல. ஏன்னா கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு வேலைக்காரவங்க வந்துட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவர்கிட்ட வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய கணவர் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்த பெருசாகவே எடுத்துக்கல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம மீனா வந்துட்டு நம்ம ஹரிக்கிட்ட ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக, இதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு வீட்டு வேலைக்கு ஆள் வைக்கலை அப்படின்னாக்க நான் வந்துட்டு என்னுடைய அம்மா வீட்டுக்கே நான் போயிடுவேன், என்னால் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹரியும் யோசனை பண்ணி பார்த்துட்டு, சரி நம்மளுடைய ஒய்ஃப் வந்துட்டு வேலைக்கும் எங்கேயும் போகலை, வீட்டில் இருக்கவும் ரொம்பவே போர் அடிக்கும், அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நிறையா வேலை இருக்கிறதுனால அவள் ரொம்பவே சொகுசாக வாழ்ந்த பொண்ணு, அதை நம்ம தான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹரியும் ஒரு 3 நாள் மட்டும் எனக்கு டைம் கொடுமா, நான் என்னுடைய நண்பர்கிட்ட வந்துட்டு ஏற்கனவே இதை பற்றி சொல்லி வச்சுருக்கேன், நான் எனக்கு தெரிஞ்ச வகையில் யாரையாச்சும் நான் வந்துட்டு ஒரு வேலைக்காரவங்களை வந்துட்டு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹரி வந்துட்டு சொல்லிவிட்டு ஆஃபீஸ்க்கு வேகமாக கிளம்பி போகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய நண்பர்கிட்ட வந்துட்டு சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய சொந்த ஊரில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு வந்துட்டு இருக்கா, நீ மட்டும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டனாக்க நீ வந்துட்டு நாளைக்கே கிளம்பி வா ஹரி, நம்ம வந்துட்டு அந்த பொண்ணு வீட்டில் பேசிட்டு அந்த பொண்ணை வேணா கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
நம்ம ஹரியும் உடனடியாக வீட்டு வேலைக்கு ஒரு ஆள் இருக்குது, ஆனால் சொந்த ஊருக்கு வந்துட்டு போனால் தான் அந்த ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வர முடியும் அப்படின்னு தன்னுடைய மனைவி கிட்ட வந்துட்டு பர்மிஷன் கேட்டு கார் எடுத்துகிட்டு போகவும் ஆரம்பிக்கிறாங்க. கார் எடுத்துகிட்டு போன இடத்துல அந்த ஒரு பொண்ணை பார்க்குறாங்க. அந்த பொண்ணுக்கும் சின்ன வயசு தான். ஆனால் தன்னுடைய கணவர் வந்துட்டு ரொம்பவே குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி குடும்பத்தில் எந்த ஒரு வருமானத்துக்கும் வேலைக்கு போகாமல் இந்த பொண்ணுடைய உழைப்பில் தான் எல்லாமே சாப்பிடவும் செஞ்சுருக்கிறாங்க. கிராமத்தில் இருந்ததுனால அந்த ஒரு பொண்ணுக்கும் சரியான வேலை கிடைக்கல. கிடைச்ச வேலைக்கு போயிட்டு ரொம்பவே கஷ்டப்படுற குடும்பம் அப்படிங்கிறதுனால நம்ம ஹரி சொன்னதுக்கு உடனடியாக ஓகே சொல்லிவிட்டு அந்த ஒரு பொண்ணும் வேலைக்கு வந்துட்டு நம்ம ஹரி கூட வரவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம ஹரி வந்துட்டு மீனா கிட்ட சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த பொண்ணு தான் இனிமேல் நம்ம வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்துக்க போகுது அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. அந்த வேலைக்கார பொண்ணுடைய பேர் தான் ரேவதி. அந்த ரேவதி பொண்ணை பார்த்த உடனே நம்ம மீனாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா ரொம்பவே சின்ன பொண்ணு அப்படிங்கிறதுனால ஊர் உலகத்தில் பார்க்குறவங்களாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மீனாவுக்கு கொஞ்சம் தயக்கமாகவே இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம மீனா வந்துட்டு நீ போய் காஃபி போடுமா அப்படின்னு சொல்லி நம்ம மீனா வந்துட்டு வீட்டெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு மீனாவை சமையல் அறைக்கு அனுப்பிடவும் செய்கிறாங்க. உடனடியாக நம்ம மீனா வந்துட்டு நம்ம ஹரியை நேரடியாக ஒரு தனி ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள்ட்ட ஓப்பனாக பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ரொம்பவே சின்ன பொண்ணாக இருக்குது, இந்த பொண்ணை வேலைக்கு வைக்கிறது என் மனசுக்கு என்னவோ சரின்னு படலை அப்படின்னு சொல்லி பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அப்படி பேசும்போது நம்ம ஹரி வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய குடும்பம் வந்துட்டு ரொம்பவே ஏழ்மையான குடும்பம், என்னுடைய நண்பருக்கு தெரிஞ்சவங்க வீடு தான், இந்த பொண்ணுடைய வருமானத்தை வச்சு தான் அவங்களுடைய வீட்டில் எல்லாமே சாப்பிடவும் செய்கிறாங்க. கிராமத்தில் இருக்கிறதுனால சரியாக அவங்களுக்கு வேலை வெட்டி இல்லை அப்படிங்கிறதுனால ரொம்பவே கஷ்டப்படுற குடும்பம் அப்படின்னு சொன்னதுனால தான் இந்த ஒரு பொண்ணை வந்துட்டு நான் கூட்டிகிட்டு வந்தேன். நீ அந்த பொண்ணு வேலை செய்கிறத பாரு, உனக்கு ஒரு வேளை விருப்பம் இல்லை, அந்த பொண்ணை பிடிக்கல அப்படின்னா நாளைக்கே அந்த பொண்ணை வந்துட்டு வீட்டை விட்டு வெளியில் அமுச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கத்து அந்த பொண்ணை வந்துட்டு பார்க்குறதுக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருந்த சூழ்நிலையில் நம்ம மீனாவுக்கும் வேறு வழி இல்லாமல் சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உடனடியாக ரெண்டு பேர்த்துக்கும் நம்ம ரேவதி வந்துட்டு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரவும் செஞ்சுருக்கிறாங்க. அந்த ஒரு காஃபியை குடிச்சு பார்த்ததுக்கப்புறமா ரொம்பவே சுவையாக செஞ்சுருக்கிறாங்க. உடனடியாக ஒரு அரை மணி நேரம் மட்டும் எனக்கு டைம் கொடுங்கம்மா, நான் வந்துட்டு உங்களுக்கு சமையல் வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன மாதிரியே ஒரு அரை மணி நேரத்துலேயே சமைச்சு கொடுக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ரேவதி வந்துட்டு வீட்டு வேலைக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம மீனாவுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது, ரொம்பவே சந்தோஷமாக இருக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உடனடியாக நம்ம ஹரிக்கிட்ட வந்துட்டு நீங்கள் மட்டும் அன்னைக்கு இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வரல அப்படின்னா நான் கண்டிப்பாக எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் நான் போயிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ எதுக்கு அதை பற்றி பேசுகிற, அதான் நான் தான் இந்த பொண்ணை கூப்பிட்டு வந்தனே, இந்த பொண்ணு சமைக்கிறதுலலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ரேவதியும் வீட்டு வேலை எல்லாத்தையுமே இழுத்து போட்டு செய்யவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
அதனால நம்ம ஹரிக்கும் ரொம்பவே வந்துட்டு எந்த ஒரு டென்ஷனும் கிடையாது. நம்ம மீனாவுக்கும் எந்த ஒரு வேலையும் இல்லாமல் ரொம்பவே சந்தோஷமாக அந்த ஒரு பொண்ணுக்கு செலவுக்கு எல்லாத்துக்குமே தான் விருப்பப்பட்டபடி தான் ஆசைப்பட்ட மாதிரி பணமும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ரேவதி வந்துட்டு கிராமத்தில் வளர்ந்த பொண்ணாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாங்க. ஆனால் கிராமத்து லுக்கில் இருந்ததுனால நம்ம மீனாவுக்கு வந்துட்டு இந்த பொண்ணு மட்டும் மாடர்ன் ட்ரெஸ்ஸில் இருந்தால் ரொம்பவே நம்மளை விட ரொம்பவே அழகாக இருப்பா அப்படின்னு சொல்லி பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏதாச்சும் தீபாவளி பொங்கல்னா அந்த பொண்ணுக்கும் சேர்த்து தான் போடுற மாதிரியே நல்ல ஒரு ஆடைகள்லாம் வாங்கி கொடுக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால நம்ம ரேவதிக்கும் நம்ம மீனாவை ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிருது. நம்ம ஹரி வந்துட்டு ஆஃபீஸ் போனதுக்கப்புறமா நம்ம மீனா கூட ரெண்டு பேருமே ரொம்ப நெருங்கி பேசி பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ தான் திடீர்னு நம்ம ரேவதிக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அடிக்கடி மயக்கம் வருது அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்துட்டு ரொம்பவே சோர்வடைஞ்ச நிலையில் இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அதை பார்த்த நம்ம மீனா வந்துட்டு ஹரிக்கிட்ட சொல்லி, ஹரி அவளுக்கு என்னன்னு தெரில, உடம்பு முடியலையாட்டுக்கு, கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு எது கூப்பிட்டு போறியா அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எனக்கு டைம் இல்லைம்மா, நீ வேணா வீட்டில் ஃப்ரீயாக தானே இருக்க, நீ வேணா கூட்டிகிட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்ம மீனா வந்துட்டு கூப்பிட்ருக்காங்க. ஆனால் நம்ம ரேவதி வந்துட்டு, இல்லைம்மா பரவாயில்ல, நீங்கள் எதுக்குமா வெயிலில் இதுக்கு இதுக்கும் அலைச்சல், நான் மட்டும் போயிட்டு பக்கத்தில் தானே ஹாஸ்பிட்டல், நான் மட்டும் போயிட்டு வந்து பார்த்துட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லி நம்ம மீனா வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ தான் சில டெஸ்ட்டுங்கள்லாம் எடுத்துகிட்டு அந்த ஒரு ரிப்போர்ட் ஷீட்டை வந்துட்டு நம்ம ரேவதி கிட்ட வந்துட்டு டாக்டர் வந்துட்டு கொடுக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் கிராமத்தில் வளர்ந்த பொண்ணு அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயமும் நம்ம மீனாவுக்கு சரியாக தெரியல. அந்த ஒரு சில ரெக்கார்டுங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம மீனா கிட்ட வந்துட்டு கொடுத்து காமிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எனக்கு சரியாக படிக்க தெரிலம்மா, இதில் வந்துட்டு என்ன போட்டிருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு ரிப்போர்ட் பேப்பரை பார்த்த உடனே நம்ம மீனாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, ரொம்பவே உறைஞ்சி போயிடுறாங்க. அந்த ஒரு ரிப்போர்ட்டில் நம்ம ரேவதி வந்துட்டு கன்சீவாக இருக்க மாதிரி இருந்ததுனால அதை பார்த்த நம்ம மீனா வந்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த ஒரு விஷயத்த நீ ஏன் மறைச்ச, நீ வந்துட்டு ஊர்லேருந்து வரும்போதே கன்சீவாக தான் இருந்தியா, இல்லை இங்கே வந்து தான் கன்சீவ் ஆனியா? ஏன்னா இந்த ஒரு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நீ வந்துட்டு 3 மாதம் கன்சீவாக இருக்குன்ட்டு இந்த ரிப்போர்ட்டில் போட்டிருக்கு, நீங்கள் வேலைக்கு வந்து ஒரு 4 மாதம் தானே ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கேட்கும்போது, இல்லைம்மா நான் வந்துட்டு ஊர்லேருந்து வரும்போதே நான் வந்துட்டு கன்சீவாக தான் இருந்தேன், ஆனால் எனக்கு வந்துட்டு அங்கேயே டேட் வந்துட்டு தள்ளி போயிருந்தது. இந்த ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் வந்துட்டு எனக்கு வேலை கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி தான் என்னுடைய குடும்பம் வந்துட்டு ரொம்பவே வறுமையில் இருக்கிற ஒரு குடும்பம் தான். அதனால் நான் ஹரி சார்கிட்ட ரொம்பவே ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டு தான் நான் இந்த ஒரு வீட்டுக்கு வேலைக்கு வந்தேம்மா அப்படின்னு சொல்லி அழுகவும் ஆரம்பிக்கிறாங்க.
அந்த ஒரு நேரத்தில் நம்ம மீனாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. சரி ஓகே, நீ போயிட்டு உன் வேலையை பாருமா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அடுத்த நாள்லேருந்து நம்ம மீனா வந்துட்டு நம்ம ரேவதிக்கு எந்த வேலை வச்சாலும் கொஞ்சம் தயக்கத்தோடு தான் இருந்திருக்கிறாங்க. ஏன்னா இவங்களும் ஒரு பொண்ணாக இருக்கிறதுனால கன்சீவாக இருக்கிற பொண்ணை எப்பட்றா வேலை வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு தன்னால் முடிஞ்ச வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களும் பாதி வேலையை கொஞ்சம் ஷேர் பண்ணி செய்யவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்ம ஹரிக்கிட்டேயும் இந்த ஒரு விஷயத்தை மறைக்காமல் அடுத்த நாளே சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்ட நம்ம ஹரி வந்துட்டு எந்த ஒரு பெருசாக ஷாக் ஆகாமல் சரி ஓகே அப்படின்ட்டு அந்த ஒரு விஷயத்தை கடந்து போகவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரேவதி வந்துட்டு கன்சீவான ஒரு 2 மாதத்துலேயே நம்ம மீனாவும் வந்துட்டு தலை சுத்தல் அப்படின்ட்டு நிறைய ஒரு அந்த சிம்டம்ஸோட ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணி பார்க்கும்போது நம்ம மீனாவும் கன்சீவாக இருக்கிறது வந்துட்டு தெரிய ஆரம்பிக்குது. ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா 3-4 வருஷமாக குழந்தை இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம ரேவதி கன்சீவான நேரமும் என்னமோ தெரியல, நம்மளும் இன்றைக்கி கன்சீவாக இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படவும் ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய கணவர்கிட்ட வந்துட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய கணவரும் தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்த முடியாமல் ரொம்பவே சந்தோஷத்தில் ஹாஸ்பிட்டல்லே தன்னுடைய மனைவியை கட்டி அணைச்சி முத்தமிடவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தன்னுடைய மனைவியை வந்துட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டு எந்த ஒரு வேலையும் வைக்காமல் ரொம்பவே நல்லபடியாக கவனிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாளடைவில் வளகாப்பு வந்துட்டு டைமில் நம்ம ரேவதிக்கு வந்துட்டு வயிறு வலி ரொம்பவே அதிகமாகுது. ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு சேர்க்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் போன இடத்துல தன்னுடைய ஹரி வந்துட்டு கூட்டிகிட்டு போகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம மீனா வந்துட்டு நிறமாச கர்ப்பிணி அப்படிங்கிறதுனால எங்கேயும் வெளில போக முடியாது, நீங்கள் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அவளை கூப்பிட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா தான் அனுப்பிச்சி வைக்கிறாங்க. நம்ம ரேவதியை வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுக்கப்புறமா தன்னுடைய கணவருக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணவும் செய்கிறாங்க. மீனாவை வந்துட்டு மீனா கிட்ட வந்துட்டு நம்ம ஹரி வந்துட்டு ரேவதிக்கு ஒன்றும் இல்லைம்மா, ஆனால் ஐசியூவில் வச்சுருக்கிறாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் அப்புறம் பார்த்துட்டு கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம மீனாவுக்கு வந்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரியல, ரொம்பவே பதட்டமாகறாங்க. இருந்தாலும் தன்னுடைய கணவர் வந்துட்டு நம்ம ரேவதி கூட தானே இருக்காங்க, அதனால் நல்லபடியாக பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் மதியம்தான் நம்ம ஹரி வந்துட்டு வீட்டுக்கு வரவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரேவதியை கூப்பிட்டு வராமல் இவங்க மட்டும் தனியாக வந்திருக்கிறாங்க. நம்ம மீனாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. எங்கே ரேவதி அப்படின்னு கேட்க போக அவங்க வந்துட்டு குழந்த பிறக்கும்போது அவங்களால ரொம்பவே உடம்பு வந்துட்டு முடியாமல் தன்னுடைய குழந்தைய மட்டும் வந்துட்டு பெற்றுட்டு அவங்க வந்துட்டு இறந்து போயிட்டாங்க. ப்ளீடிங் வந்து அதிகமாக வந்ததுனால அவங்க வந்துட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஹரி வந்துட்டு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ குழந்தை எங்கன்னு கேட்கும்போது அவங்களுடைய கணவருக்கு வந்துட்டு நான் கால் பண்ணி சொல்லவும் அவங்களுடைய கணவர் வந்துட்டு ஹாஸ்பிட்டலே குழந்தைய கூப்பிட்டு போயிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க.
இந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு நம்ம மீனா வந்துட்டு தாங்கவே முடியல. ரொம்பவே அதிர்ச்சியிலேயே உறைஞ்சி போயிடுறாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் ஒரே வீட்டில் ஒன்றா இருந்துட்டு இப்போ திடீர்னு நம்ம ரேவதி வந்துட்டு இல்லாமல் இருக்கிறது நம்ம மீனாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியை தந்தாலும் என்ன சொல்கிறதுன்னு தெரில. இந்த விஷயத்தையும் கடந்து போய் தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தை கடந்து போய் தான் வயிற்றுல குழந்த இருக்குன்னு சொல்லிட்டு தன்னுடைய குழந்தைய பார்த்துக்கிட்டு தன்னுடைய கணவர் கூட சந்தோஷமாக வாழ்க்கையும் வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நாளடைவில் கொஞ்சம் ஒரு மாதம் கழித்து வீட்டில் வந்துட்டு அடிக்கடி குழந்தை வந்துட்டு அழுகிற சத்தம் வந்துட்டு கேட்க ஆரம்பிக்குது. நம்ம மீனாவுக்கு தன்னுடைய கணவரை அன்டைமில் எழுப்பி சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது உனக்குள்ளார இருக்க பிரம்மமா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவி மீனா வந்துட்டு தூங்க வைக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நாளடைவில் ஸ்டோர் ரூம் வந்துட்டு பூட்டிய நிலையில் வீடெலாம் ரொம்பவே கலைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேலைக்காரங்களை கூப்பிட்டு ரூம் க்ளீன் பண்ண வேலைக்கு வரவும் சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய கணவர் வந்துட்டு ஆஃபீஸ் போன நிலையில் நம்ம மீனா வந்துட்டு ஸ்டோர் ரூம் கீ எடுத்து ஸ்டோர் ரூமை திறந்து பார்க்குறாங்க. அந்த ஒரு ஸ்டோர் ரூமில் நம்ம ரேவதியும் அவங்களுடைய குழந்தையும் ஸ்டோர் ரூமில் வந்துட்டு இருக்க ஆரம்பிக்குது. அந்த ஒரு காட்சியை பார்த்த நம்ம மீனாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ரொம்பவே அதிர்ச்சியிலேயே உறைஞ்சி போயிட்டு ஹரிக்கு ஃபோன் பண்ணி உடனடியாக நீங்கள் எங்கே இருந்தாலும் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உடனடியாக நம்ம ஹரி வந்துட்டு பதறி அடித்து வீட்டுக்கு வரவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ஸ்டோர் ரூமில் வந்துட்டு மீனா எல்லாமே ஒன்றா உட்காந்துருக்கிறத பார்த்து நம்ம ஹரி என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த ஒரு இடத்துல நம்ம மீனா வந்துட்டு கேள்வி கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ரேவதி வந்துட்டு இறந்துட்டான்னு சொன்னீங்க, ரேவதி இங்கே இருக்கா, அவங்களுடைய குழந்தையும் இங்கே இருக்குது, ஏன் நீங்கள் பொய் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு நம்ம ஹரி வந்துட்டு இல்லைம்மா, நான் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்த உங்ககிட்ட மறைச்சிருக்க கூடாதான், ஆனால் நான் உன்னை ஏமாற்றணும்னு நினைக்கல, இருந்தாலும் என்னுடைய சூழ்நிலை வந்துட்டு அந்த மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி நடந்த ஒரு எல்லா விஷயத்தையும் சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நம்ம மீனாவுக்கு வந்துட்டு குழந்தை இல்லை அப்படிங்கிற வருத்தத்தில் இருந்ததுனால நம்ம ஹரி வந்துட்டு வீட்டுக்கு ஆள் வேணும் அப்படின்னு சொன்னப்ப நம்ம ரேவதியை வந்துட்டு நம்ம ஹரி பார்க்க போகும்போது அவங்களுடைய கணவர் வந்துட்டு ஒரு குடிகார கணவர், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய மனைவியை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுனால நம்ம ரேவதியை வந்துட்டு திருமணம் பண்ணி நம்மள அவங்க மூலியமாக நம்ம வந்துட்டு ஒரு நல்ல குழந்தைய வந்துட்டு நம்மளோட ஜீனில் பெத்தி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ரேவதியை வந்துட்டு திருமணம் பண்ணி தான் இந்த ஒரு வீட்டுக்கு வேலைக்காரி மாதிரி கூட்டிகிட்டு வரவும் செஞ்சுருக்கிறாங்க நம்ம ஹரி. ஏன்னா நம்ம ரேவதியும் ரொம்பவே வறுமையான குடும்பம் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு வாழ்க்கைக்கும் நம்ம ரேவதி வந்துட்டு ஒத்துழைச்சிருக்கிறாங்க. ஏழ்மைக்காக இருந்தவங்களை வந்துட்டு நம்ம ஹரி யூஸ் பண்ணிக்கிட்டதை நம்ம மீனாவால் தாங்கிக்கவே முடியல. என்னதான் அவங்க தன்னுடைய கணவர் வந்துட்டு தன்னை சமாதானப்படுத்தி இந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் நம்ம மீனா வந்துட்டு இந்த ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு அவங்க ஒத்துக்கவே இல்லை. என்னதான் இருந்தாலும் நீங்கள் பண்ணது தப்பு தான், அப்போ அவள் வயிற்றுல வளர்கிற குழந்த உங்களுதா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் மீனா அப்படின்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரேவதி வந்துட்டு வேலைக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு மாதம் கழித்து உன்னை நைட்டு நைட்டு தூங்க வச்சுட்டு நான் வந்துட்டு நம்ம ரேவதி கூட தான் குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் நம்ம ரேவதியோடைய வயிற்றுல வந்துட்டு என்னுடைய குழந்தை வந்துட்டு வளர ஆரம்பித்தது. ஆனால் உனக்கு வந்துட்டு கடைசி வரைக்கும் குழந்தையே பிறக்காது அப்படின்னு தெரிஞ்சு தான் நான் வந்துட்டு ரேவதி கூட வந்துட்டு குடும்பம் நடத்த ஆரம்பித்தேன். ஆனால் திடீர்னு நம்ம ரேவதி கன்சீவ் ஆன ஒரு 3-4 மாதத்துலேயே நீயும் கன்சீவ் ஆகிட்ட, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. நான் வந்துட்டு ரேவதிக்கிட்டேயும் இந்த ஒரு விஷயத்தை புரிய வச்சு நீ வீட்டுக்கே சொந்த ஊருக்கு போயிருமா, குழந்தைய வந்துட்டு நல்லபடியாக வள, நான் குடும்ப செலவு எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். ஆனால் ரேவதியும் சரின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஹாஸ்பிட்டலில் குழந்த பிறந்தோன்னே அவங்களுடைய வீட்டுக்கு தான் போனாங்க. ஆனால் இவ்வளோ நாள் இங்கே இருந்துட்டு உன்னையவும் என்னையவும் மறக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி வந்துட்டு மறுபடியும் நம்மளுடைய வீட்டுக்கே வந்துட்டா. எனக்கு அந்த நேரத்தில் பச்சை குழந்தையோடு வரவும் எனக்கு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சி விடவும் மனசு இல்லை, அதனால தான் ஸ்டோர் ரூமில் வச்சு நான் பூட்டிட்டேம்மா அப்படின்னு சொல்லி அழுது புலம்பவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்ன தான் நம்ம ஹரி பண்ணது வந்துட்டு நம்ம மீனா கிட்ட ஒத்துக்கிட்டு அழுது புலம்புனாலும் நம்ம மீனாவால் இந்த ஒரு விஷயத்தை ஏற்றுக்கவே முடியல. நம்ம மீனா வந்துட்டு விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிவிட்டு தன்னுடைய அம்மா வீட்டுக்கு வந்துட்டு கிளம்பி போகவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரேவதி வந்துட்டு நம்ம ஹரி கூட வந்துட்டு அதே வீட்டில் வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம மீனாவுக்கு வந்துட்டு ஒரு பெண் குழந்தையும் பிறக்கவும் ஆரம்பிக்குது. தன்னுடைய குழந்தைய பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு நம்ம ஹரி வந்துட்டு போகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஹரி போய் குழந்தைய பார்க்கும்போது குழந்தைய வந்துட்டு பார்த்துட்டு போனதுக்கப்புறமாவும் நம்ம ஹரிக்கிட்ட வந்துட்டு நம்ம மீனா பேசவே கிடையாது. ஆனால் மீனாவுடைய அம்மா அப்பா வந்துட்டு ஹரியை கூப்பிட்டு பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம மீனாக்கிட்டேயும் பர்சனலாக பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவர் பண்ணது தப்பு தான், நான் சரின்னு சொல்லலை, இருந்தாலும் உனக்குன்னு ஒரு குழந்தை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் உன் புருஷன் பண்ண தப்புக்கு அந்த ஒரு பொண்ணு ரேவதியும் ரேவதியோடைய குழந்தையும் என்ன பாவம் பண்ணது, நீ வந்துட்டு இந்த ஒரு வாழ்க்கையை அட்ஜஸ்ட் பண்ணி ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் குழந்தைக்காகனாச்சும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்மா அப்பா பேசினதை கேட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு பக்கத்து ரேவதியை பார்க்கவும் ரொம்பவும் பாவமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரேவதியுடைய குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம மீனா அந்த ஒரு விஷயத்தை யோசித்து பார்த்துட்டு தன்னுடைய வீட்டுக்கு வாழ போகவும் ஆரம்பிக்கிறாங்க. பழைய மாதிரியே நம்ம ரேவதி வந்துட்டு அந்த ஒரு வீட்டில் வேலைக்காரி மாதிரி தன்னுடைய வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு தன்னுடைய குழந்தைய மட்டும் நம்ம ஹரிக்கிட்ட கொடுத்து வளர்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹரி வந்துட்டு சூழ்நிலை காரணமாக நம்ம ஹரிக்கு பண்ணது அந்த ஒரு சூழ்நிலையில் அது சரியான ஒரு விஷயமா இருந்தாலும் அதை கடைசி வரைக்கும் நம்ம மீனாவால் ஏற்றுக்க முடியல. என்னதான் ஹரியை லவ் பண்ணி திருமணம் பண்ணியிருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை பண்ணதுனால நம்ம ஹரி கூட வாழ இஷ்டம் கிடையாது. இருந்தாலும் தன்னுடைய குழந்தைக்காகவும் தன்னுடைய குடும்ப சூழ்நிலைக்காகவும் அந்த ஒரு வாழ்க்கையை வாழ ஏற்றுக்கவும் ஆரம்பித்து அவங்களுடைய வாழ்க்கையை வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம மீனா பண்ணது சரியா, இல்லை ஹரி பண்ணது சரிதானா, இல்லை ஹரியுடைய பண்ண தப்புக்கு என்ன தண்டனை மீனா வந்துட்டு கொடுத்துருக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.